இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. தேவனில் நிலைத்திருக்கிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறான் என்ற வசனங்களையும் நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது அன்பு கூர்ந்தபடியினால் நம்முடைய பாவத்தை போக்கும் பலியாக, நம்முடைய பாவத்தை நிவர்த்தி செய்யும் பலியாக, கிருபாதார பலியாக அவர் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறபடியினாலே அந்த விலையேறப்பெற்ற இரத்தம் இயேசு கிறிஸ்து நம்மீது வைத்த அன்பை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் பாவியாகிய நம் மீது பரிசுத்தமான தெய்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்தார். அதற்கு வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பி இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக அவர் சிலுவையின் பாடுகளை அனுபவித்ததினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார். எனவே நாம் கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினாலே நம்முடைய பாவங்களை நீக்கி போட்டு பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி அந்த அன்பை பிதாவின் சித்தத்தின்படி வெளிப்படுத்தினார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அந்த அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
தேவனில் நிலைத்திருக்கிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறான், அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்ற வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனமே, கர்த்தருடைய விசுவாசியே, நாம் எவ்விதமான ஒரு அன்போடு கூட காணப்படுகிறோம்? கிறிஸ்து இயேசு நமக்காக ஜீவபலியாக தம்மை ஒப்பு கொடுத்த அன்பு அல்லது கிருபாதார பலியாக தம்மை ஒப்பு கொடுத்த அந்த அன்பு, அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறபடினாலே தேவனை ஆராதிக்கிற நாமும் அன்பினால் நிறைந்தவராக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தரை ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபையிலே எவ்விதமான அன்போடு கூட காணப்படுகிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரண்டை நம்மை திருப்பிக் கொள்ளுவோம். அவருடைய அன்பை வெளிப்படுத்துவோம். ஆண்டவருடைய நாமம் பூமியிலே மகிமைப்படட்டும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.